ஹலோ, என் பேர் சிங்கார வடிவேல். நான் அமெரிக்காவில் டெக்சாஸ் மாகாணத்தில் ஆஸ்டின் பக்கத்தில் உள்ள பெல்டன்கிற ஊரில் வசிக்கிறேன். அமெரிக்கா வந்து 30 வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் பயணமாக உலகத்தை சுற்றணும் மோட்டார் சைக்கிள் அப்படின்னு டிசைட் பண்ணி அதுக்காக BMW R 1250 GSA adventure பைக்கில் 2024 மேயில் வந்து கிளம்பிட்டேன். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை ஆஸ்டின் வரைக்கும் வந்து பயணம் அனுப்புனாங்க. ஆஸ்டின்லேருந்து அமெரிக்கா மெக்சிகோக்குள்ள பார்டர் வந்து லொரிடோ அப்படிங்கிற ஒரு சின்ன நகரம். அங்கே போய் முதல் நாள் நைட்டு அங்கே ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு அந்த ஊர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டரில் மெக்சிகோ பார்டர். ஃபஸ்ட்டு கண்ட்ரி என்னுடைய உலக பயணத்தில் முதல் இன்டர்நேஷ்னல் பார்டர் கிராசிங். ரொம்ப நர்வஸாக தான் இருந்தது. ஏன்னா அது ஒரு பிஸி போர்ட், அது ஒரு பிரிட்ஜை தாண்டி போகணும். நான் வந்து இன்னமும் அந்த ரெக்கார்டிங் செட்டப்லாம் வந்து ரொம்ப ப்ராப்பராக பண்ணலை. எனக்கு ஐ ஹேட் ஒரு ஹெல்மெட் கேமரா இருந்தது. முன்னாடி வந்து ஒரு இன்ஸ்டா 360 கேமரா வச்சுருந்தேன். பட் இருந்தாலும் வந்து அது ப்ராப்பராக ரெக்கார்ட் ஆகலை. நான் அந்த பார்டரை கிராஸ் பண்ணும்போது என்னை கஸ்டம்ஸ்லேயோ இமிக்ரேஷன்லேயோ யாருமே ஸ்டாப் பண்ணல. நான் பாட்டுக்கு யாருமே நிறுத்தாதனால நான் வந்து பார்டரை கிராஸ் பண்ணி இன்டீரியருக்குள்ளே வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது I missed lot of paper work. அங்கே போய் நான் டெம்பரரி இம்போர்ட் பெர்மிட் வாங்கணும், என் பாஸ்போர்ட்டில் இமிக்ரேஷன் ஸ்டாம்ப் வாங்கணும். ஒருவேளை நான் திரும்பி அமெரிக்காவுக்கு போகிறதா இருந்தால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் வந்து மெக்சிகோவிலேருந்து அடுத்த நாட்டுக்கு வேறு பார்டரில் கிராஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்த பேப்பரெல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் நான் திரும்பி போய் அந்த பேப்பர் ஒர்க்கெல்லாம் முடிக்க வேண்டியதாகிடுச்சு. அது ஒரு பெரிய கதை. அப்புறம் பார்டரை கிராஸ் பண்ணி அப்படியே நான் வந்து மோந்த்ரே அப்படிங்கிற ஒரு பெரிய நகரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். வர வழியில் ஒரு கேஸ் ஸ்டேஷனில் வண்டியை நிறுத்திட்டு கேஸ் போட்டு ஒரு சின்ன பிரேக் எடுத்தேன். ஏன்னா பயங்கரமான temperature, very high, very hot, almost 100 110 degree temperature. ஒரு மாதிரி ஹில் ஸ்டேஷன்றதுனால கொஞ்சம் கூலாக இருக்கும்னு பார்த்தேன். பட் அது வந்து ரொம்ப ஹாட்டாக தான் இருந்தது. அது போக பைக்கும் வந்து ரொம்ப ஹெவி, லக்கேஜஸும் நிறையா வச்சுருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு என்ன இது தேவைப்படுது என்ன தேவைப்படாதுன்னு தெரியாமல். ஆனால் மாந்திரே போகிற வழியில் நல்ல மலைப்பாங்கான பகுதி, ரொம்ப சீனிக்காக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஆனாலும் டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ஹையாக தான் இருந்துச்சு.
நான் ஏன்னா ரொம்ப ஒரு ஃபஸ்ட்டு நாள் முதல் கண்ட்ரி அமெரிக்காவிலேருந்து மெக்சிகோவில் என்ட்ராகி முதல் நாள் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து எங்கே போய் தங்குறது, எந்த ரூட்டில் போகிறதுங்கிற பிளான் கூட எனக்கு இல்லை. ஒரே பிளான் என்னென்னா, மெக்சிகோ வழியாக நான் அடுத்த நாடாக பிலிஸ் போகணும். பிலிஸ் போகணுன்னா நான் மெக்சிகோனுடைய கிழக்கு பகுதியிலேயே ட்ராவல் பண்ணணும். அங்கே போகிற வழியில் என்னுடைய ரியர் வியூ மிரர் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு. அங்கே ஒரு மெக்கானிக் ஷாப்பில் நிறுத்தி என் மிரரை வந்து சரி பண்ணிட்டு போனேன். பைக் வந்து ரொம்ப பல்கி, பெரிய பைக்காக இருக்கிறதுனால நிறைய அட்டென்ஷன். பைக்கை பார்த்தாலே எல்லாம் வந்து அட்டென்ஷன். அதில் அட்வான்டேஜும் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜும் இருக்கும். அன்னெசரி அட்டென்ஷன் கிடைக்கும். அதே சேம் டைம் அந்த அட்டென்ஷன் வந்து ஒரு சில இடங்களில் பாசிட்டிவாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நான் அப்படியே ட்ரைவ் பண்ணி போயிட்டே இருக்கும்போது எங்கே அன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ணுறதுனே ஒரு ஐடியாவே இல்லை. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகும்போது linaris அப்படிங்கிற ஒரு சிட்டி வந்தது. அங்கே போய் ஒரு ஹோட்டல் பார்த்து அன்றைக்கி நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து நெக்ஸ்ட் டே கிளம்பி டாபிகோ அப்படிங்கிற ஒரு கோஸ்டல் சிட்டிக்கு போகிறதா ரூட் பிளான் பண்ணி அங்கேருந்து கிளம்பி போயிட்டேன். இந்த வழியெல்லாம் வந்து ஒரு மாதிரி லைக் மிக்ஸ்டாக இருந்தது. நல்லா ஹில் சைடு சீனிக்கு அப்படி இருக்கும். சில இடங்கள் ரொம்ப காஞ்சு ரொம்ப வறண்டதாகவும் இருந்தது. இந்த ட்ராபிக்கோங்கிறது ஒரு பெரிய போர்ட் சிட்டி. பட் நான் வந்து ஒரு ஹோட்டல் செக்இன் பண்ணது ஒரு மாதிரி ஷேடியான ஏரியாவாகிடுச்சு. அங்கே போய் ஸ்டே பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து அங்கே வந்து பெரிய எலெக்ஷன் கேம்பெயின், அங்கே ஏதோ லோக்கல் எலெக்ஷன் கேம்பெயின்லாம் நடந்தது. அந்த இதில் வந்து ரொம்ப அந்த இடம் வந்து ரொம்ப ஒன்றும் ஒரு பாதுகாப்பான இடமா தெரியலை. அந்த ஊர் நல்ல பெரிய ஊராக இருந்தாலும் நான் தங்கின ஏரியா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேடியாக இருந்தது. அதனால் சீக்கிரமாக அங்கேருந்து கிளம்புன்னு முடிவு பண்ணிட்டேன். இது வந்து என்னுடைய முதல் வீடியோ, வெளிநாட்டில் அமெரிக்காவிலேருந்து கிளம்பி முதல் கண்ட்ரியில் முதல் வீடியோ. இன்னமும் வந்து எனக்கு தெரியும் இந்த வீடியோலாம் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இல்லை அப்படின்ட்டு. இருந்தாலும் போக போக அப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். போகிற வழியில், இந்த இடத்துக்கு போகிற வழியில் நிறைய ஆரஞ்சு தோட்டங்கள், பெரிய பெரிய ஆரஞ்சு தோட்டங்கள், மைல் கணக்கில் ஃபுல்லாக ஆரஞ்சு தோட்டமாக தான் இருந்தது. It was a very interesting and beautiful, but it's very hot. Most of the சிட்டியில் வந்து மோந்த்ரே அண்ட் எந்த ஒரு பெரிய சிட்டிலையும் மெக்சிகோவில் வந்து நிறைய ஸ்பீட் பிரேக்கர், எங்கே பார்த்தாலும் ஒரு சிட்டிக்குள்ளே போயாச்சுன்னா ஏராளமான ஸ்பீட் பிரேக்கர், பெரிய பெரிய ஆரஞ்சு தோட்டங்கள், மைல் கணக்கில் ஆரஞ்சு தோட்டங்களாக இருந்தது. இதுக்கப்புறம் நான் வந்து சும்மா ஒரு மியூசிக்கை ப்ளே பண்ணுறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது நான் ரொம்ப ஊரெல்லாம் தாண்டிட்டேன். பழைய வீடியோ எடுத்து நான் தமிழில் வந்து அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய வீடியோ வந்து வருது.